நமசிவாய. பொதுவாகவே நாம் ஒவ்வொரு கிரகங்களுடைய சக்திகளையும் அதிகரித்துக் கொள்வதற்கு நம்மளுடைய வீட்லையும் சரி நம்மகிட்டையும் சரி சில சில பொருட்களை எல்லாம் நம்ம வைத்துக் கொள்வது. உதாரணத்துக்கு இப்போ கருங்காலி மாலை அல்லது ருத்ராட்ச மாலை போட்டுக்கொள்வது, அல்லது ஒரு பர்டிகுலர் கலர்ஸ் எல்லாம் வேர் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வீட்டில் வந்து குறிப்பிட்ட ஒரு மூலிகை செடிகள் அந்த மாதிரியான விஷயங்களோ அல்லது வந்து குறிப்பிட்ட கலர்ஸ் நம்ம பெயிண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்திற்குமே வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக வைத்துக்கிறோம். இதை சார்ந்துதான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோங் ஷுவாய் என்ற சைனா சைனா முறையும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து முறை, நிறைய அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் எல்லா விஷயங்களுமே இதை சார்ந்துதான் இருக்கின்றன அல்லவா? இப்போ கிரகங்களை வந்து நம்ம வந்து ஒரு பிரீத்தி செய்வதற்கு அல்லது வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, அந்த கிரகங்களுடைய சக்தியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர சக்தியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு விஷயம் நாம் செய்ய போகிறோம். ரெகுலராகவே வந்து ஃபண்ட்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்க மாதிரி நிறைய பேருடைய வாழ்விலே இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒன்று செய்திருக்கிறது. செஞ்ச ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே அது வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ரெகுலர் ஃபண்ட் ஃப்ளோ அப்படின்ற மாதிரி பணம் வந்து ரெகுலராகவே வந்து கொண்டிருக்கிறது, எந்த ஒரு முறையும் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பண தடைகளை வந்து வெகுவாக குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ரெகுலராக ஃபண்ட் ஃப்ளோ வந்துட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பணமாக அது லட்சக்கணக்கான பணமாக இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்காக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கான பணமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தடை இல்லாமல் வந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறை இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் இந்தியாவுக்கு டைம் சொல்கிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டைம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் எயிட் டு நைன் இதை பண்ணாதீங்க, இந்த ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. ஈவினிங் செவன் டு எயிட் இந்த ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. இது மற்ற டைமில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். Morning eight to nine, evening seven to eight இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கோங்களேன். அதர் கண்ட்ரீஸ்லாம் வந்து இது என்ன விஷயம், ஏன் இந்த டைமில் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஒரு நேரம், இந்த ஒரு ஹோரை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. கூகுள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து ஃப்ரைடே ஹோரை டைமிங்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்துட்டு அதில் சூரிய ஹோரையும் சந்திர ஹோரையும் தவிர்த்து விடுங்கள், அவ்வளவுதான். மற்ற டைம்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமான முறையிலே செய்யலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சரி, இலங்கையை பொறுத்த வரைக்கும் சரி, இங்கே இருக்கிறவங்க அல்லது வந்து கோயில் சார்ந்த பகுதியில் இருப்பவர்கள் எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி கோயிலாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது. இந்த ஒரு டைம்ல வந்து நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போறதுக்கு கல்கண்டு ஏதாவது ஒன்று, ஏதாவது நிவேதனத்துக்கு கல்கண்டோ அல்லது பழங்கள், தாம்பூலம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக மல்லிகை பூ வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முடிஞ்சா ஒரு பன்னீர் ரோஸ் ஊதுவத்தி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே வாங்கிக்கோங்க. அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு ரூபா காயின் வந்து ஒன்றாகவும் இருக்கலாம், ஆறு வரைக்கும் எவ்வளோ வேணா இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அப் டு சிக்ஸ் வரைக்கும் இருக்கலாம். இது நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கும் போதே வீட்லேயே நீங்கள் ஃபுல்லாக இதை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. நார்மல் வாட்டர்லேயே போட்டு புளி தேய்ச்சோ அல்லது வந்து விபூதி தேய்ச்சோ இந்த மாதிரி ஏதாவது வந்து போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நியூ காயின்ஸாக இருந்தால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால் நியூ காயின்ஸ் கிடைக்க முடியாது, ஏதாவது பேங்க்கில் போய் வாங்க முடியும்னா அந்த மாதிரியான நியூ காயின்ஸ் கூட வாங்கிக்கோங்க. ஸோ இதை இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. நல்லா தொடச்சிட்டு இதை எடுத்துகிட்டு போயிருந்தீங்க. இந்த கற்கண்டு போன்ற தாம்பூலம் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம தாயாருக்கு கொடுக்கறதுக்கு, அதாவது மகாலட்சுமி கோயிலாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது. மகாலட்சுமி கோயில் உங்களுக்கு போக முடியலை அப்படின்ற மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாராவது பக்கத்தில் வந்து அம்பாள் கோயில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அம்பாள் கோயிலையும் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். கோயிலுக்கு நீங்கள் போய் விடுகிறீர்கள். முதல்ல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த தேவிக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம், தாயாருக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நான் சொன்ன அந்த கற்கண்டு ஆகட்டும், தாம்பூலம் ஆகட்டும், பழங்கள் ஏதாவது இருந்ததுன்னா பழங்களோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருங்க. இது மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நன்றாக வந்து சேவித்து விட்டு, அதாவது வணங்கி விட்டு நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு இடத்துல அந்த எவ்வளோ காயின்ஸ் வச்சிருக்கீங்களோ கையில் அப் டு சிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன், அந்த அஞ்சு ரூபா காயினை வைத்துக் கொள்ளுங்கள். கையில் வைத்துக்கொண்டு நன்றாக தேவியை பார்த்தவாறே உங்களால் அமர முடிஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து அவங்க இருக்கக்கூடிய திசையை பார்த்து கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து உட்காந்துக்க வேண்டியது. உட்காந்துட்டு கையில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரம் சா நார்மலாக இருக்கக்கூடியது ஓம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தினை வந்து ஒரு நூற்றி எட்டு முறையும், ஓம் இந்திராணியை நமக, ஓம் இந்திராணியை நமக என்ற மந்திரத்தினை ஒரு ஒன் not eight times சொல்லிடுறீங்க. இது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா திரும்ப அகைன் நீங்கள் வந்து அந்த சன்னதிக்கு போயிட்டு சன்னதியில் அவர்கிட்ட கொடுத்துட்டு, யாரு அந்த பிரீஸ்ட் இருப்பார் இல்லையா, பிரீஸ்ட் கிட்ட கொடுத்துட்டு கையில் கொடுத்துட்டு அவர்கிட்ட தேவியுடைய காலடியில் வைத்து கொடுக்க சொல்லிடுறீங்க. இதை அப்படியே வச்சு சுவாமிகிட்ட வச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நீங்க ஒரு காயினாக இருந்தாலும் சரி, ஆறு காயினாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்களை வைத்து கொடுக்க சொல்றீங்க. மூணு காயின் எடுத்துட்டு போயிருந்தீங்கனாலும் த தவறு கிடையாது. நான் அப் டு சிக்ஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லி. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வாங்கி காலடியில் வைத்து திருப்பி கொடுத்து வாங்கிக்கிறீங்க. திருப்பி அதை அப்படியே கையில் வச்சுட்டு நீங்கள் ஏதாவது பத்திரமான இடத்துல வைத்து விடலாம். பர்ஸ் தான் வச்சிருக்கீங்கன்னா பர்ஸ் வந்து லெதர் பர்ஸோ லெதர் பேக்கோ வச்சிருந்தீங்கன்னா அதில் வைக்காதீங்க. உங்களுக்கு ஒன்று அந்த ஒரு எனர்ஜி அப்படின்ற மாதிரியான லெவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையிலே மட்டுப்படும். ஸோ இதை செஞ்சிடுறீங்க. வழக்கம் போல் நீங்கள் வந்து சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வந்து விடுகிறீர்கள். இதில் வந்து இன்னொரு விஷயம், எனக்கு வந்து கோயிலே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் பீப்புளெலாம் வந்து என்னால் கோயிலுக்கு பக்கத்தில் போக முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா க்ரௌடட் பிளேஸ் ஏதாவது இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப க்ரௌடட் பிளேஸ், அதாவது ஏதாவது ஒரு கடைகளோ ஏதாவது ஒரு மால்லையோ போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய க்ரௌட் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஷாப்ஸ் ஏதாவது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல போயிட்டு அவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கி அதை பென்னியாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதாவது சில்லறையாக கிடைக்கிற மாதிரி கையில், அது எந்த சில்லறையாக வேணா இருக்கலாம், ஐந்து ரூபா காயின் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா அடுத்தவங்களோடலாம். ஸோ அப்போ அந்த மாதிரியாக நீங்கள் வந்து என்ன சில்லறையாக வேணா இருக்கலாம், அதை அப் டு சிக்ஸ் காயின்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சேம் மெத்தட் நீங்கள் வந்து பண்ணலாம். அங்கே வந்து ஏதாவது ஒரு ஓரத்தில் நீங்கள் உட்காந்துட்டு உங்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய செருப்பு எல்லாத்தையும் நீங்கள் கட்டி விட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துலயே உட்காந்து உங்களால் ஜஸ்ட் ஒரு இந்த ஒரு ஒன் not eight sandings அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மந்த்ராவும் சேர்த்து அதிகபட்சமாக பத்து நிமிடம் தான் ஆக போயிருது. அது மாதிரியான விஷயத்தை நீங்கள் கண் திறந்தவாரோ கண் மூடியவாரோ செய்துட்டு திரும்ப வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் விஷயமே. ஸோ இப்போ இது வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறோம். எடுத்துக்கொண்டு வந்த உடனே என்ன பண்ணுறோம்னா, இது அப்படியே வந்து இதை நீங்கள் வந்து பத்திரமான முறையில கையில் வைத்திருந்தீர்கள் என்றால், அதாவது கையில்னா கையிலேயே வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி லெதரில் எதுவும் யூஸ் போட்டுறாதீங்க, வேற ஏதாவது ஒரு இடத்துல போட்டுருங்க. அதை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்துட்டு சுவாமி மாடத்தில் வைங்க. சுவாமி மாடத்தில் வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஜஸ்ட் கொஞ்சம் பன்னீர் இருக்கு இல்லையா, சுத்தமான பன்னீர், ரோஸ் வாட்டர், அதை கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்க அது மேலே. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மஞ்சள் தண்ணி இருந்தால் மஞ்சள் தண்ணியும் அதில் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு தூபதீபம் காட்டி சுவாமி மாடத்தில் வச்சுட்டு நன்றாக வணங்கி விட வேண்டியது. அவ்வளோதான். வணங்கிட்டு நீங்கள் திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா அதை கையில் எடுத்துட்டு சுவாமி மாடத்தில் வந்த அந்த நேராக வீட்டுக்கு தான் வரீங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது என்ன செய்கிறீர்கள் என்றால், திரும்பவும் கையில் வைத்துக்கொண்டு ஒரு ஒன் not eight times ஓம் இந்திராணியை நமக என்ற ஒரு மந்திரத்தினை வந்து சாண்ட் பண்ணிட்டு அதை அப்படியே வச்சிடலாம். அதாவது வெண்பட்டுன்னு சொல்லுவோம், அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் பட்டுன்னு, காட்டன் பட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த காட்டன் பட்டு உங்களுக்கு கிடைச்சதுன்னா பரவாயில்ல. இல்லை பட்டா கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நார்மலாக ஒரு ஒயிட் கிளாத் ஏதாவது இருந்ததுனாலும் அந்த ஒயிட் கிளாத்தில் இதை போட்டு வச்சிடலாம்னு வைங்களேன். இதை அப்படியே நீங்கள் போட்டு வைத்து விட வேண்டியது. இதை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட், அதாவது இந்த டேலேருந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ், ஓவராலாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் பெண்கள் வந்து அவர்கள் செய்ய முடியக்கூடிய ஒரு இருபத்தி ஒரு நாள் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் தேர்ந்தெடுங்கள். அந்த மாதிரியான டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரைடேஸில் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணால் அப்படி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்களுக்கு எப்பவுமே வராது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுனால் மட்டும் அந்த ஒரு ஃபோர் டேஸ் நீங்கள் வந்து கழிச்சுட்டு இதை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது வந்து கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதில்ல. அப்படி முடியாமல் இயற்கை சார்ந்த விஷயங்கள் வரும்போது நம்ம வந்து தவிர்க்கத்தான் வேணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து விடுகிறீர்கள். அடுத்த நாள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் என்ன பண்ணுறீங்கன்னா திரும்ப இந்த காயின்ஸ் வச்சு you are charging it, அதாவது ஆகர்ஷணம் செய்கிறீர்கள், அதற்கு வந்து உருவேற்றுகிறீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம். ஓம் இந்திராணியை நமகன்னு சுவாமி மாடத்திலே வச்சு விளக்கேற்றி வைத்து நீங்கள் தினசரி இந்த ஒரு விஷயத்தில் ஒன் not eight times மட்டும் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் செல்வம் சேர வேண்டும் என்ற சங்கல்பமான சங்கல்பம் செய்து கொண்டு அது திரும்ப அந்த ஒரு துணியிலேயே சின்னதாக துணியிலேயே வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஓவராலாக டுவெண்ட்டி டேஸும் செய்றீங்க. அடுத்த டுவெண்ட்டி டேஸ் ஃபர்ஸ்ட் நாளோட சேர்ந்தனா twenty one days twenty one days முடியுது இல்லையா? கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் டே கடைசி நாள் நீங்கள் வந்து அதற்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு பச்சரிசியாக, முனை உடையாத பச்சரிசியாக இருபத்தி ஒரு பச்சரிசியை எடுத்துக்கொள்கிறீர்கள். அந்த பச்சரிசியை கையில் வைத்துக்கொண்டு இந்த காயின்ஸோடய சேர்த்து வச்சுக்க வேண்டியது. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி சாண்டிங் பண்ணிட்டு அந்த காயினை திரும்ப அப்படியே வச்சுட்டு அதை வந்து ஒரு முடிச்சாக கட்டி நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மண்ணில் புதைத்து விடலாம். இதில் வந்து இரண்டு மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. வீட்டில் மண் இல்லையா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் மண் இல்லைன்னா சின்னதாக ஏதாவது ஒரு பாட்டிலில் வந்து ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை எடுத்து கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மண் போட்டுட்டு சாதாரணமாக நீங்கள் போயிட்டு எந்த திசை அப்படின்றதுல வடக்கு திசை, கிழக்கு திசை இந்த மாதிரியான ஏதாவது ஒரு இடத்துல வடகிழக்கில் வைத்தால் கூட அதிகப்படியான ஒரு பலன் சேரும்னு வச்சுக்கோங்களேன். வடகிழக்குங்கிறது வந்து நார்த் ஈஸ்ட். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வைத்து விடுவீர்கள், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ப்ராசஸுமே கிடையாது. இந்த ஒரு இது இது நீங்கள் செஞ்சுட்டு இருக்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு டென் டேஸ்லாம் செய்யும்போதே நிறைய ஃப்ளோ ஃபண்ட் ஃப்ளோ ஒன் வீக்கில் செய்யும்போதே ஃபண்ட் ஃப்ளோ வந்தவங்களாம் நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துவிட்டு அதை அப்படியே விட்டுவிட வேண்டியதான். இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து வீட்டில் வந்து இந்த மண் இல்லை அப்படின்னு சொல்றக்கூடிய நபர்கள் வந்து ஒரு சில பேர் இருப்பாங்க. இன்னொன்று வந்து ஆரியுமே வந்து ஒன்றா புதைக்கணுமா அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேட்பாங்க. அது வந்து உங்களோட இஷ்டம் தான். மண்ணில் புதைக்க வேண்டியதுங்கிறது ஒரு காயின் தான். மீதி இருக்கிறதை நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் வந்து உங்களோட பர்ஸில், இன்கேஸ் நான் சொன்ன மாதிரி லெதர் பர்ஸ் இல்லைன்னா அந்த பர்ஸில் வைக்கிறது, உங்களோட கேஷ் பாக்ஸில் வைக்கிறது, உங்களுடைய ஜுவல்லரிஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஜுவல்லரிஸ் இருக்கிற இடத்துல வைக்கிறது, சுவாமி மாடத்திலே ஒன்று வைக்கிறது, இந்த மாதிரியான பல்வேறு இடத்தில் வைக்கிறது. வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஏர்னிங் மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்டலாம் ஒன்று ஒன்று கொடுத்து வச்சுக்க சொல்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்து வாருங்கள். கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபஸ்ட் டேஸ் கழிச்சே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபண்ட் ஃப்ளோ அப்படின்றது வந்து நார்மலாக இதுக்கு முன்னால் இருந்ததையும் ஒரு ஜேர்னலில் எழுதி வச்சுக்கோங்க எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இருக்கிறதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வைத்துக் கொள்ளலாம் எந்த அளவுக்கு உங்களோட ஃபண்ட் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இதை வந்து ஒரே முறை செய்தால் போதுமானதா அப்படின்னு கேட்டோம்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் குறைச்சு நீங்கள் இது மாதிரியான விஷயமாக செய்து கொண்டே வரலாம். அதே மண்ணிலேயே திரும்ப திரும்ப புதைக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணிக்கக்கூடிய முறை. ஆனால் இது வந்து ரெகுலராக நாம வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்கிறது வந்து ஒரே ஒரு முறை செய்தாலே வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு முறை தான். நல்ல பணம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. நம சிவாய.